நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Delhi வருவதற்காக சென்னை விமான நிலையம் வந்த திமுக எம்பி கனிமொழியை நீங்கள் இந்தியனான்னு அங்கு பணியில் இருந்த மத்திய தொழிலக பாதுகாப்பு படை, அதாவது சிஐஎஸ்எஃப் பெண் காவலர் கேட்ட நிகழ்வு இன்னைக்கு சர்ச்சையாக இருக்குது. இது சம்மந்தமான சில தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு திங்கட்கிழமை டெல்லியில் இருக்கிற நாடாளுமன்ற துறைசார் ஆலோசனை குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காண்டி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு டெல்லிக்கு புறப்படுற விஸ்தாரா அப்படிங்கிற ஒரு ஏர்லைன்ஸ் விமானத்தில் ஏற சென்னை விமான நிலையத்துக்கு கனிமொழி வந்தாங்க. அந்த சமயம் மத்திய தொழிலக பாதுகாப்பு படை பெண் காவலர் கனிமொழி எம்பி கிட்ட ஹிந்தியில் பேச, அதற்கு கனிமொழி எம்பி எனக்கு ஹிந்தி தெரியாது, தமிழ் அல்லது ஆங்கிலத்தில் என்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு அந்த பெண் காவலர் நீங்கள் இந்தியனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வச்சு கனிமொழி வந்து தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இந்த விஷயத்தை வந்து அப்படியே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தி மொழி அறிவதை வைத்தே இந்தியனாக இருப்பதற்கு சமம் என்பது எப்போதிலிருந்து உள்ளது என்பதை அறிய விரும்புகிறேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. At the same time Hindi imposition என்ற இந்தி திணிப்பு தொடர்பான ட்விட்டர் ஹேஷ்டேக்கையும் பயன்படுத்தியிருக்காங்க. கனிமொழியோட இந்த கருத்துக்கு கனிமொழியை பின்தொடர்வோர் மட்டுமல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய கருத்துக்களை பதிவிட்டு வர்றாங்க. மொழி திணிப்பு கூடாதுன்னு வலியுறுத்திட்டு வர்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.